ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய் மோர் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் அல்லது ஒரு பெரிய சைஸ் பெரிய நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் புளிப்பில்லாத தயிர், கூடவே உப்பு, சீரகம், இஞ்சி, பெருங்காயத்தூள், ஒரு சின்ன பச்சை மிளகாய், கருகாப்பில், கொத்தமல்லி தழை. ஜாரில் கட் பண்ண நெல்லிக்காய் போட்டு, அரை பச்சை மிளகாய் போட்டு, 1/4 இன்ச் அல்லது அரை இன்ச் இஞ்சி போட்டுட்டு, கருகாப்பில், கொத்தமல்லி தழை, சீரகம், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாத்தையுமே போட்டுடலாம். இதெல்லாம் போட்டு ஜாரில் நல்லா அரைச்சிட்டு தயிர் ஒரு கப் சேர்த்திருக்கிறேன். சின்ன கப் தயிருக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்சியில் அடித்து இந்த மாதிரி வடிச்சுக்கோங்க. உங்களுக்கு வடிக்க வேண்டாம் அப்படின்னு இருந்தால் அப்படியே கூட குடிச்சிக்கோங்க. நெல்லிக்காய் கொஞ்சம் பீஸ் பீஸாக அப்படியே இருந்துடும், அதனால தான் வடிக்கிறது. இப்போ சுவையான நெல்லிக்காய் மோர் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி தினமுமே குடித்தா நல்லதுங்க. லஞ்சுக்கு என்ன செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் சேர்த்த ஒரு தண்ணியில் வேக வைங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் போட்டிருந்தோம்னா 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துடும். வாழைக்காய் 80% குக் ஆனதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணியை வடிச்சிட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பூசணிக்காய் கூட்டு செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக சீரகம், தாளிக்கிற உளுந்த பருப்பு வேணுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். கூடவே வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கருகாப்பில் போட்டிருக்கேன். கூடவே ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போடணுங்க. நீங்கள் பெருங்காயத்தூளாக இருந்தால் கடைசியாக போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்ந்து வதக்கி விட்டால் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க, கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெயிலேயே கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன். அடுத்தது தக்காளி, சின்ன தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு ஒரு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டேன். கொஞ்சமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும். தக்காளி வேகிறதுக்குள்ளேயே பூசணிக்காவோட தோலை சீவிட்டு சென்டரில் இருக்கிற அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த காயை மட்டும் செதுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்சமாக வதக்கி விடுங்க. ஏன்னா பூசணிக்காயிலேருந்து கொஞ்சமாக தண்ணி வெளியே வரும், அது வரைக்கும் விட்டுடலாம். எண்ணெயிலேயே வதக்கிடலாம். தட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையாயிரும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. கொஞ்சம் அடிகனமான பாத்திரம்னா அடி பிடிக்காதுங்க. இப்போ நமக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டேன். பூசணிக்காவோட பாசிப்பருப்பு சேர்ந்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டு எடுத்திங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வேலையாயிரும். ஆனால் ஓப்பனில் குக் பண்ணிங்க அப்படின்னாலும் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டு எடுக்க போகிறேன்.
அதுக்கடையில் சின்ன பீஸ் தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இந்த கூட்டுக்கு நான் கரகரன்னு அரைச்சிட்டு வர போகிறேன். கரகரப்பாக அரைச்சதை இந்த பூசணிக்காய் நல்லா வெந்துட்டு பருப்போடு சேர்ந்து வெந்திருக்குது இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த கூட்டு கெட்டியாக வேணும், அதனால் நான் தண்ணி சேர்க்காத தேங்காய் அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காயில் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதை பால் எடுத்து கூட ஊற்றலாம். இந்த பூசணிக்காய் கூட்டு கடைசியாக ஒருக்கா தாளித்து கொட்டிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ஊட்டுறதுக்கு ரொம்ப சத்தான ஒரு கூட்டு பூசணிக்காய், பாசிப்பருப்பு எல்லாமே. எண்ணெய் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அந்த கூட்டில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கூட்டு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. கல்யாண வீடுகளில், ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி பூசணிக்காய் கூட்டு வைப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி வந்துருச்சு. டேஸ்டியான பூசணிக்காய் கூட்டு ரெடி. இப்போ நம்ம வாழைக்காய் வறுவல் செஞ்சுக்கலாம். எண்ணெய், கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிற உளுந்த பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்குறேன். எல்லா உணவுலையுமே சீரகம் சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு ஜீரணமாகறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சீரகம் பொரிஞ்ச உடனேயே வாழைக்காவை நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் அந்த காய் மட்டும் எடுத்து சேர்த்துட்டேன். ஆல்ரெடி பூசணிக்காயில் மஞ்சள் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். பார்த்துட்டு தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கலாம், அது வரைக்கும் உப்பு சேர்க்க வேண்டாம். எண்ணெயில் கடுகுல நல்லா அதை பரட்டி விடுங்க. கூடவே 2 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். வாழைக்காய் வாய்வு அப்படிங்கிறதுனால இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும், சீரகம் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறேன், கூடவே சீரகம் சேர்த்துட்டேன். அதுக்களவான ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிறேன். கூடவே மிளகாத்தூள் அல்லது சாம்பார் தூள் காரத்துக்கு சேர்க்க போகிறேன். 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து 1 பிஞ்ச் அல்லது 2 பிஞ்ச் உங்கள் உப்பு உரப்புக்கு தகுந்த மாதிரி தாங்க சேர்க்கணும். ஆல்ரெடி காயில் உப்பு இருக்குது. பாருங்கள், இப்போ நான் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா கூடவே கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நான் அளவாக தான் சேர்த்துருக்குறேன். இப்போ வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க வறுவல். ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதை அப்படியே அடுப்பில் லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அடுத்து இங்கே நான் ரசம் தாளிச்சிக்க போகிறேன். எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து தக்காளி புளி வேக வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, அதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ரசப்பொடி சேர்த்துட்டு இது கூட ஊற்றிட்டேன். இது லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் நிறுத்திட்டோம்னா ரசமும் ரெடி ஆயிரும். கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
புளி தக்காளியை மிக்சியில் அரைச்சி ஊற்றுறோம் இல்லைங்களா, அப்படி ஊற்றும் போது ரசம் நல்லா ரெட் கலராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் பூசணிக்காய் கூட்டு, ரசம், வாழைக்காய் வறுவல், தயிர். வாங்க சாப்பிட்லாம். இந்த வெயிலுக்கு நீர் காய்கறிகள், மோர், இளநீர், ஜூஸ் இதெல்லாம் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கூடவே நெல்லிக்காய் மோர் ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. லஞ்ச் ரெடி, சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் இதே மாதிரி நெல்லிக்காய் மோர், பூசணிக்காய் கூட்டு செஞ்சு பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸில் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா 15 நாள் ஆனாலும் நல்லா இருக்குங்க. மிளகாய், காய்கறிகள் இதெல்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். மிளகாய் காம்பு எடுத்துகிட்டு போட்டு வச்சுட்டா சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். காய்கறிகளெல்லாம் கழுவிட்டு கொஞ்சமாக ஈரமெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா 15 நாள் ஆனாலும் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. கேரட், பீட்ரூட் எல்லாம். தேங்காயை இந்த மாதிரி நிற்க வச்சிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். முட்டையை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி வெளியிலேயே வச்சு தான் யூஸ் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? தேங்க்யூங்க.